பெரியப்பா, என்ன இது? இதே குடிக்க போறீங்க?
ஆமா, இதான் கிருஷ்ணா ஆயில். பாட்டில்லாம் காலி, பர்சும் காலி, அதான் கிருஷ்ணா ஆயில் குடிக்கிறேன்.
மண்ணெண்ணெய் யாராவது குடிப்பாங்களா?
இத பாரு, கள்ளு குடிக்க கூடாதுன்னு தான் பெரியவங்க சொல்லிருக்காங்க. மண்ணெண்ணெய் குடிக்க கூடாதுன்னு மகாத்மா காந்தி கூட சொல்லலை.
ஏண்டா அறிவு கட்டவன, இவ்வளவு தூரத்துக்கு ஆகி போச்சா? இன்னைக்கு கிருஷ்ணாயில குடிப்ப, நாளைக்கு சீதா.
ஸ்டவ்வையே குடிப்பேன்.
இவன் எப்படி விடக்கூடாது, எப்படியாவது இவன் தண்ணி போடுறதை நிறுத்தி ஆகணும்.
அடவாடா, இப்பெல்லாம் நான் தண்ணி போடுறது இல்ல, தண்ணி தான் என்ன போடு போடுன்னு போடு.
இப்படி பேச உங்களுக்கு வெக்கமா இல்ல?
தண்ணி போடுறதுல அதான் சௌகரியம், வெக்கமே இருக்காது.
சார், யாராவது ஒரு டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் இவருக்கு இந்த பழக்கத்தை நிறுத்திட முடியாதா?
கரெக்ட். எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, பேரு தர்மராஜ், பெரிய மனோதத்துவ நிபுணர். வர வெள்ளிக்கிழமை நாலு மணிக்கு இவனை அங்க கூட்டிட்டு போலாம்.
அட விவரம் கெட்டவனே, தண்ணி போடுறத நிறுத்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போறானா? தண்ணி போட சொன்னதே டாக்டர் தானே.
எங்க நாக்க நீட்டு, கண்ணை காட்டு.
டாக்டர், என் பொண்ணுக்கு குணம் ஆயிடுங்களா?
கடவுள் காப்பாத்துவார்.
நான் உங்களை நம்புறதா கடவுளை நம்புறதா?
நீங்க என்ன நம்புங்க, நான் கடவுளை நம்புறேன்.
அப்ப நானே நேரடியா கடவுளை நம்பிட்டா
பலன் இருக்காது. கடவுளுக்கும் மனுஷனுக்கும் நடுவுல குருக்கள், பூசாரி, ஒரு டாக்டர், இப்படி யாராவது தூது போகணும்.
ஐயா, நீ நல்லா பேசுற, நான் உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
பாத்தீங்களா, இப்படித்தான் கண்டவனை கட்டிக்குவேங்குது.
நான் கெட்டவனா?
குட் மார்னிங் அப்பா. இந்த ஹேர் ட்ரெஸ் நல்லா இருக்கே அப்பா, நீ கூட இது மாதிரி பண்ணிக்க.
இதுதான் உங்க பொண்ணுங்களா?
ஐயா லூஸ் லூஸ், நான் ஒண்ணு அவர் பொண்ணு இல்ல, அவர் தான் எங்க அப்பா.
தப்பா நினைச்சுக்காதீங்க, என் பொண்ணு இப்படித்தான் தமாஷா பேசிக்கிட்டே இருப்பா.
ஆமா,
பேரு லலிதா. லலிதா
என்னம்மா படிக்கிற?
துக்ளக் படிக்கிறேன்.
வயசு முப்பத்தஞ்சு ஆகுது.
எடுப்பேன். என் வயசு நீ ஏன் சொல்ற? நான் சொல்றேன், எனக்கு வயசு முப்பத்தி அஞ்சு.
பாத்தீங்களா, இப்படித்தான் சின்ன குழந்தை மாதிரி பேசிக்கிட்டே இருப்பா. உங்க பொண்ணு மாதிரியே இவளுக்கு மூளை வளர்ச்சி இல்லை.
ஐயா
ஆனா ஒண்ணு, இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிட்டா வாழ்க்கையில ஒரு பிடிப்பு ஏற்பட்டு புத்தி தானா தெளிஞ்சிரும்.
அப்ப கல்யாணம் பண்றதா இதுக்கு வழியா?
ஆமா, என் பொண்ணு கூட மாப்பிள்ளை பாத்துட்டேனே.
பாப்பா, எனக்கு வெக்கமா இருக்கு.
பாத்தீங்களா தெளியுது
அப்ப நானும் போய் மாப்பிள்ளை பாக்குறேன்.
பாருங்க.
அப்பா இவரு
வேண்டாமா, வேற மாப்பிள்ளை பாக்கலாம். வாமா
வர இது எனக்கு குடு.
வராதே.
ஐயோ, இது நீ படிக்க போறியா? நீ லூசு, நானும் லூசு, ரெண்டு பேரும் இதே படிப்போம்.
வாமா.
அப்பா, நிஜமாவே எனக்கு மாப்பிள்ளை பாத்துட்டியா?
ஆமாண்டா கண்ணு, நல்ல மாப்பிள்ளை, பேரு சொக்கலிங்க.
ஐயோ சொக்கலிங்க, எனக்கு வெக்கமா இருக்கு, நீ மூஞ்சி மூடிக்க.
ஹலோ
ஹலோ, நான் சொக்கலிங்கத்தோட அப்பா பேசுறேன். வர வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு உங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரதா இருக்கிறோம்.
சரி சரி, வாங்க வாங்க.
யோ, யார் யார்?
மாப்பிள்ளையோட அப்பா பேசுறேன்.
ஏய் மாப்பிள்ளைக்கு அப்பா, எனக்கு வெக்கமா இருக்கு. சீ, இந்த ஆள் போன கீழே வச்சுட்டாரு. நான் அப்பவே ஒண்ணு கேக்குறேன், இடிச்சேன்னா.
லலிதா, கடவுள் புண்ணியத்துல உனக்கு ஒரு கல்யாணம் ஆயிட்டா நீ நல்லா குணமாயிடுவ.
இப்ப மட்டும் நான் குணம் இல்லையா?
உனக்கு என்னம்மா குறைச்சல்? உன் கல்யாணத்தை பார்க்க உங்க அம்மா தான் கொடுத்து வைக்கல.
அதுக்காக நீ ஏன்பா வருத்தப்படுற? எங்க அம்மா கல்யாணத்தை பார்க்க நான் கூட தான் கொடுத்து வைக்கல, நான் வருத்தப்படுறேனா?
ஐயோ, அவன் கப்பல் கவுந்தாதான் கண்ணத்துல கைய வைப்பான், நீ தலையில கைய வச்சிருக்க. என்ன இப்ப கவுந்து போச்சு?
ஆங்கா கடை வச்சு ராவா பகலா வருஷம் அதுல முப்பதாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சேன். இப்ப ஆண்டாள் நாடகத்தை நடத்தி ஐயாயிரம் ரூபாய் தொண்டா எகிரி போச்சு. இப்படியே எகிரிக்கிறே.
காலை முதல்ல மரியாதையே தெரியாத உனக்கு. தவார், நீ என்ன சாதாரண ஆளா? அதான் வந்தவாசி நாடகம் வச்சிருக்கியே, அவங்க ஆண்டாளுக்கு தனி மவுசு. அன்னைக்கு கலெக்ஷன் ஒரு அடி அடிக்க போகுது. நீ மேல போ போறியோ?
அதை நம்பிதான் இந்த உடல்ல இந்த உயிர் ஓட்டின்னு இருக்குது. கூஜா பிளாஸ்க் எம்ஜிஆர் ஜெயலலிதா சிவாஜி பத்மினியை போட்டு கலர்ல ஒரு படம் எடுக்கணும்னு ஐடியா பண்ணின்னு இருக்கிறேன்.
அதானே
இப்படி நாடகத்துக்கு நாடகம் தொண்டு விழுந்துக்கிட்டே இருந்தா அவங்களுக்கு எப்படி அட்வான்ஸ் கொடுக்கறது?
பேசாம நீ பணம் எடுக்கணும், அவ்வளவுதானே. உனக்கு நான் பணம் தரேன்.
எப்படி மாப்பிள்ள?
பரண்டாத, பேசாம இரு. ஆமா, அவன் ஊர்ல சொத்துக்கிட்டு இருக்கான்.
இருந்தது நூத்தி ஐம்பது காணி நிலமும் அறுபது வீடு எழுபது மாடு. அண்ணன் தம்பிகளுக்குள்ள எல்லாம் சண்டை வந்து எல்லாம் பிரிச்சுருந்து போக இப்போ எனக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு வீடு,
அது என்ன காரை விட கூரை விட?
ஒரு காரை ஒரு கூரை.
ஏன் போ, அது எம்மா போகும்.
என்ன அதுவே மெட்ராஸ்ல இருந்ததுன்னா ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு போவோம்.
அதை அப்படியே பேத்து கொண்டா போங்க. அறிவு கட்டோட உங்க ஊர்ல எவ்வளையா போவோம்?
இருபதுல இருந்து இருபத்தி நாலரைக்குள்ள பண்ணிக்கலாம்.
இன்னும் நெக்கி வித்தா எவ்வளவுக்கு போவோம்?
அக்கவும் முடியாது கிக்கவும் முடியாது. எங்க ஊருக்காரங்க மாமா அரட்டு பசங்க.
அப்ப வந்த விலைக்கே வித்துடுங்க. அப்புறம் என்ன உனக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா வேணாம், சிவாஜி பப்பி வேணாம், அப்ப வீட்டை வித்துடு.
ஆனா ஆனா ஆ சரி, ஊட்ட வச்சு பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாரு வச்சுக்க. அப்பால
என்ன அப்பால இந்த ஊரு பிரஸ்ஸுக்கார மாமன் லோ லோ நாய் மாதிரி அலையிறா, ஹீரோ வேஷம் வேணும்னு. அவனை பிடிச்சிட்டே அப்பா நீ தான்டா ஹீரோ, புது முகம் எழுபத்தி ரெண்டு அப்படின்னு சொன்னோம்னா டக்குன்னு அவன் ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா போடுவான்.
சரிப்பா டக்குன்னு அந்த ஐம்பதாயிரம் வருதுன்னு வச்சுக்க, அதை தூக்கி பை உள்ள விட்டுக்கிறோம். அப்பால
அப்பால மூணு பேரும் தான் முதலாளி.
அந்த நாய்கார பையன் ஒருத்தன், நான் ஒருத்தன், ரெண்டே பேர் தான் பார்ட்னரு. உன்னொருத்தன் வேண்டாம்.
நான் தான், நான் ஒர்க்கிங் பார்ட்னர்,
அதுக்கு தான் எனக்கு விலாவரி வேணும்.
அதாவது வேலை செய்யறவன். லாபம் வந்தா நம்ம மூணு பேருக்கும் பங்கு.
ஐயா நஷ்டம் வந்துடுச்சு.
வாய கழுவியா? ஏன் நான் ஆரம்பத்திலே நஷ்டம்னு பேசுறேன்? இந்த வார் நம்ம எடுக்க போற படத்துல என் தங்கச்சி தான் ஹீரோயினி. என்ன சொல்றேன்?
அண்ணாங்கடா விளையாடுறீங்களா கோஜா? நான் என்ன அரப்புலையா தோச்சு எடுக்கிறேன், அலர்ல தோச்சு எடுக்கிறேன். ஒன்னா செய்யலாம். இந்த பாப்பா ஹத்மனிக்கு ஹெத்தி ரோல் ஒண்ணு இருக்குது, அதை ஒன்னா ஆண்டாள பாப்பா ஆட்டுக்க சொல்லு.
என்னப்பா கான்ட்ராக்ட் நம்மளுக்கு சித்தி வேஷம் கொடுக்குது, நீ ஒழுங்கா ஊரு போய் சேர மாட்ட போ.
ஆண்டாளு, நான் என்ன அப்படி தாத்தா அப்பா பேசிட்டேன்?
நீ படம் எடுக்க போற, நீ படம் எடுத்து பாலா போன போ.
காக்கா ஹலர்ல நான் எடுத்துக்கா ஆட்டுறேன்னா ஐயா பாரு. அப்ப அப்ப அப்ப
உட்காருங்க. அப்ப என்ன அப்பாட்டா, அவர் இப்பதான் ஊருக்கு போய் வீடெல்லாம் வித்து கொண்டாந்து படம் எடுக்கிறேன்னு சொல்றாரு, கெடுத்துருவா போல் இருக்க. பேசாம இரு.
ஆண்டாளம்மா, ஆண்டாளம்மா,
இது பாரு, அம்மா அம்மான்னு கூப்பிட்ட மூஞ்சில இடிப்பேன்.
பின்ன எப்படிங்க கூப்பிடுறது?
ஏ கோன் பா பேர் இல்ல ஆண்டாள்னு கூப்பிடு.
ஓ குமாரிய முன்னால போடு, கோவம் தன்னால குறையும்.
தம்பி வா. அப்ப நான் சொல்லல இந்த ஐம்பதனாயிரம்
இந்த நான் நான் ஹாய் மாறி வந்தான் நீ.
அவ்வளவு நன்றி உள்ளவர்னு சொன்னேன்.
இந்த தம்பி எனக்கு அண்ணாலேயே தெரியுமே.
தம்பி அப்போதான் சினிமா படம் எடுக்க போறாங்க.
சார், உங்க படத்தில் நடிக்க எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க.
என்னங்கப்பா இது, கீழே உட்காந்து தரைய அசிங்கம் பண்றீங்க, பெஞ்சில உட்காருங்க.
நம்ம அதான் இருக்குதுங்களே தம்பி, அதை அப்படியே மாத்தாம இப்படியே மாத்தாம அப்படியே எடுத்தோன்னு வச்சுங்க, ஒரு நாளைக்கு அரட்டி விரட்டி ஓட்டலாம்.
அதான் ஓடாதுங்களா?
ஹள்ளி விழா வரைக்கும் அதுக்கு பஞ்சமே கிடையாது.
வந்தா தங்க விழாவில தான்
அது கூட ஹாலார்ல ஓடிடுங்க.
கோளாரா ஓடும்.
ஏன் தம்பி, உங்களுக்கு நான் அடிக்க தெரியுமா?
நடிக்க தெரியுமாவா? எனக்கா? கணம் கோட்டார் அவர்களே,
ஏங்க மேல ஹை காட்டுறாரு, ஆடிலியா கோர்ட்டு?
அது சுப்ரீம் கோர்ட்.
அப்ப அங்கேயே காட்டுங்க.
சைலன்ஸ். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன், இப்படியெல்லாம் இவைகளையெல்லாம் நான் இங்கே மறுக்கப் போகிறேன் என்று நீங்கள் நினைப்பீர்கள். இல்லை, நிச்சயமாக இல்லை. கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் இருப்பிடமாக இருக்கக்கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாய் மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக.
தம்பி
உனக்கே இவ்வளவு அக்கறை சார் என்று கேட்கலாம். பாதிக்கப்பட்டவள் என் தங்கை. ஓடினாள் ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கு ஓடினாள்.
ராஜா, பாத்தீங்களா தம்பிக்கு உணர்ச்சி வந்து கையை தூக்குனான்னா மடக்கவே மாட்டான்.
என் நடிப்பு எப்படிங்க?
கிராமத்துல எடுப்படும், டவுன்ல கொஞ்சம் கஷ்டப்படும்.
இப்ப ஏங்க நமக்கு டவுனை பத்தி வந்தவாசி தானே, வந்தவாசியில இவன் தான் ஹீரோ.